வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மூன்று வித கடன்களும் முறியடிக்கும் வழிகளும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். மூன்று வித கடன்களும் அதை முறியடிக்கும் வழிகளும். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என சொல் வழக்கில் கடன் ஒருவருக்கு மீள முடியாத துயரத்தை கொடுக்கிறது என்பதை உணரலாம். பணம் படைத்தவர்கள், நடுத்தர வர்க்கம், எளிய மக்கள் என அனைவரது வாழ்விலும் அவரவர் தகுதிக்கு ஏற்ப கடன் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு கடனை திருப்பி செலுத்தும் சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு கடனிலேயே வாழ்க்கையை முடிந்து விடுகிறது. ஒருவரின் ஜனன ஜாதகம் எப்படி அமைகிறதோ அதன்படிதான் கடன் வாழ்க்கை, கடன் படாத வாழ்க்கை என அமைகிறது. கடன் ஏற்பட காரணங்கள்: லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ரு ஸ்தானமாகும். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய், சத்ரு என்றால் எதிரி. ஆறாம் அதிபதியோ ஆறில் என்ற கிரகமோ அல்லது ஆறாம் அதிபதியின் நட்சத்திரங்களோ தான் ருண ரோக சத்ருஸ்தானத்தை இயக்குபவர்கள். இந்த ஆறில் காரக கிரகங்கள் சனி மற்றும் செவ்வாய் ஆகும். ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்தில் இருந்து மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய நாலு பாவகங்களும் துர்ஸ்தானங்கள் அல்லது மறைவு ஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒருவர் கர்ம வினைப்படி அனுபவிக்க வேண்டிய துன்பங்களை பரிபூரணமாக தருவது இந்த மறைவு ஸ்தானங்களே. இந்த மறைவு ஸ்தானங்கள் ஆட்சி உச்சம் பெறாமல், கேந்திர திரிகோணம் பெறாமல் வலு குன்றியிருப்பின் விபரீத ராஜயோகம் எனப்படும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். இவர்கள் அடுத்தவர் பொருளை அனுபவிக்கும் யோகம் பெற்றவர்களாக இருப்பார்கள். மறைவு ஸ்தானங்கள் வலுப்பெற்றவர்களுக்கு நோயும் கடனும் தேடி வரும். மனித வாழ்க்கையே தடம் புரட்டி போடும் வலிமை கோச்சார கிரகங்களுக்கு உண்டு. தசாபுத்தியோடு தொடர்பு பெறாத கோச்சார கிரகத்தால் ஏற்படுத்தப்படும் தாக்கம் குறைவாகவே இருக்கும். அதே நேரம் தசாபுத்திக்கேற்ப அதன் அதிபதிகளோடும் தொடர்பு பெறும் கோச்சார கிரகங்கள் சாமானியர்களை கூட உருத்தெரியாமல் செய்துவிடும் வலிமை கொண்டது. ஜனனகால ஜாதகத்தில் குரு, சனி, ராகு கேதுவுடன் உள்ள தொடர்பே கடன் ஏற்படும் காலத்தையும் நிவாரணம் ஏற்படும் காலத்தையும் உணர்த்துகிறது. லக்னம் லக்னாதிபதி ஆக இருந்தால் கடன் அடைபடும். லக்னம் லக்னாதிபதி வலிமை இழந்தவர்கள் படும் அவஸ்தை சொல்ல மாளாது. கடன் என்றாலே கர்மாதான். பணம், காமம், சொத்து என்ற முறையில் கர்மா உருவாகிறது.
நமது முன்னோர்கள் கர்ம வினையை மூன்று வகையாக பிரித்திருக்கிறார்கள். அதை மனிதன் தன் வாழ்நாளில் மூன்று வகையான கர்ம வினைகளாக பெற்று அனுபவிக்கிறான். அவை சஞ்சித கர்மா, பிராப்த கர்மம், ஆகாமிய கர்மம். சஞ்சித கர்மம் என்றால் தாய் தந்தையிடம் இருந்தோ நமது முன்னோர்களிடம் இருந்தும் நமது ஆத்மா பல்வேறு பிறப்புகளில் செய்த பாவ புண்ணியங்களின் சேர்க்கை, இதனாலேயே சஞ்சித கர்மம் என்கிறார்கள். இது கரு உருவாகும் போதே உடனே உருவாகிறது, கூடவே உருவாவது சஞ்சித கர்மம். மூன்று ஆறு பத்து பதினொன்று எனும் உப ஜெய ஸ்தானத்தோடு ஆறாம் இடம் சம்பந்தப்பெறும் போது உடன் பிறந்தவர்கள், இளைய மனைவி, காதலர்கள் அதீத அன்பால் ஒருவர் பிரச்சனையை அடுத்தவர் சுமப்பது, தொழில் உத்தியோகத்தினால் கடன் உருவாவது, இந்த மாதிரி அமைப்புல கடன் உருவாகும். அடுத்து ஐந்து ஆறாம் பாவகம் சம்பந்தம் பெறும்போது, ஐந்தாம் பாவகம் ஆறாம் இடத்து சம்பந்தம் பெறும் பொழுது குழந்தைகளின் நலனுக்காக கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். அடுத்து ஏழாம் பாவகம் ஆறாம் பாவகத்தோடு சம்பந்தம் பெறும்போது நண்பர்கள், தொழில் கூட்டாளி, கலத்திரத்தின் மூலமாக கடன் சுமை உண்டாகும். அடுத்து ஒன்பதாம் அதிபதி ஆறாம் அதிபதியோடு சம்பந்தம் பெறும் பொழுது பூர்வீக சொத்தை காப்பாற்றாமல் தந்தையாலும் கடன் வந்து சேரும். சஞ்சித கர்மா என்பது சென்ற பிறவியில் முன்னோர்களால் உருவான கடனான கடனை இந்த பிறப்பில் நீக்க எடுக்கும் முயற்சிகளால் வரும் கடன் ஆகும். அதுதான் சஞ்சித கர்மா. அடுத்து பிராப்த கர்மா என்பது இந்த பிறவியில் தான் செய்யும் செயல்களின் பதிவை பிராப்த கர்மா எனப்படும். இந்த கர்மாவால் வரும் பலனையும் நாம் இந்த பிறவியிலேயே அனுபவிக்க வேண்டும். அவன் வாங்கி வந்த பிராப்தம் என்பார்களே, அதுதான் இது. ஒன்று இரண்டு நான்கு ஆறாம் பாவக சம்பந்தம் நவநாகரீக உலகின் லௌதீக இன்பங்களில் வீடு, வாகனம், ஆடம்பர பொருட்கள் அனுபவிக்க முடியாமல் இந்த பிறவியில் உருவாக்கப்படும் சுப கடன்கள் ஆகும் இந்த பிராப்த கர்மா. அடுத்து ஆகாமிய கர்மம் என்பது மேற்கூறிய இரண்டு கர்மாக்களிக்க செய்யும் செயல்கள் மூலம் இந்த பிறவியில் சேர்க்கும் புதிய வினைக்கு ஆகாமிய கர்மம் என்று பெயர். புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களின் திசை நடக்கும் பொழுது சுய தேவைக்காக பணம் பொருளால் ஏமாற்றப்படுதல், பரிவு மிகுதியால் ஜாமீன் கேட்டு கடனையும் சத்ருவையும் உருவாக்கி வட்டிக்கு வட்டி கட்டி சொல்ல முடியாத துயரம் ஏற்படுதல், இதெல்லாம் ஆகாமிய கர்மம். ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவக இணைவால் போலீஸ் நிலையம் செல்லுதல், நீதிமன்ற வழக்கு, கட்ட பஞ்சாயத்துக்களால் நஷ்டம், அவமானம், தற்கொலை எண்ணம், சிறை தண்டனை இவையெல்லாம் உருவாகும். இவர்களில் பெரும்பாலானோர் பங்குச்சந்தை, சீட்டு மோசடி, குதிரை பந்தயம் போன்றவற்றால் பணத்தை தொலைத்து கடனாளியாக ஆனவர்களாகத்தான் இருப்பார்கள் இந்த ஆகாமிய கர்மா. இதற்கு தீர்வுதான் என்ன? மனித வாழ்வில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. கடன் தொல்லை என்பது ஒரு மனிதருக்கு வரக்கூடாத பிரச்சனை தான். வந்த பிறகு வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க முடியவில்லையே என்று வருந்துபவர்கள் நம் முன்னோர்கள் கூறியுள்ள பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் நிச்சயமாக கடன் தொல்லைகள் தீரும். வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க முடியாமல் தவிப்பவர்கள் மைத்ர முகூர்த்தத்தில் கடன் தொகையில் ஒரு சிறு பகுதியை திருப்பிக் கொடுத்தால் விரைவில் கடன் முழுவதும் திருப்பிக் கொடுக்கும் வகையில் வாய்ப்பு அதிகம் உருவாகும். அடுத்து இரண்டு, அஸ்வினி நட்சத்திரத்திற்கும் மேஷ லக்கணமும் அனுச நட்சத்திரத்திற்கும் விருச்சிக லக்கணமும் கூடிய காலத்திற்கு மைத்திர முகூர்த்தம் என்று பெயர். இந்த முகூர்த்தத்தில் கடனின் ஒரு சிறு தொகையை கொடுத்தால் கொடுக்க வேண்டிய கடன் தொகை எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் விரைவில் தீர்ந்துவிடும். அத்துடன் செவ்வாய் நட்சத்திரத்திற்கும் சனிக்கிழமையும் இணைந்த நாளில் மேஷ விருச்சிக லக்கணத்தில் கடனை தீர்க்கலாம், விரைவில் அடைந்துவிடும். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் கடனை திருப்பிச் செலுத்தலாம், விரைவில் கடன் அடைந்துவிடும். சூரிய சந்திர கிரகணம் ஏற்பட்டு விலகும் சமயம் கடனை திருப்பித் தர முயற்சிக்கலாம், உடனே கடன்கள் அடையும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி தரலாம், திருப்பி தர முயற்சிக்கலாம். கொஞ்சம் ஒரு பகுதியை அடைத்தாலே உடனே அடைய ஆரம்பிக்கும். சென்ற பிறவியின் தவறுகளால் உருவான நோய் மற்றும் கடனுக்கு ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். உங்கள் கடனெல்லாம் தீரும், கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இது அனைத்தும் உறுதி. இறைவனை வழிபடுவது ஆத்மார்த்தமாக சரணடைந்து வழிபடும் பொழுது உங்கள் கடன்கள் அடைந்து உங்கள் வாழ்க்கையில் சொர்க்கம் உண்டாகும். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.